எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சில பேர் கோயிலுக்கு போவாங்க, பூஜைக்கு தேங்காய்லாம் எடுத்துகிட்டு போவாங்க, தேங்காய் பழம் அர்ச்சனை பொருள்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த தேங்காய் அழுகிச்சுன்னா நல்லதா கெட்டதான்னு குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உடனுக்குடன் பதிவினை பெறலாம். கோயிலுக்கு போகிற இடத்துலங்க தேங்காய் அழுகிடுச்சுன்னா சில பேர் ஏதோ துர்ச்சம்பவம் நடப்பது போலவே அப்படியே ரொம்ப வந்து பயம் காட்டுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. யதார்த்த வாழ்க்கையில் சுவாமி சந்நிதியில் தேங்காய் அழுகி போச்சாலோ அல்லது கோணையாக உடஞ்சாலோ அதிக பலத்தை பயன்படுத்தி உடைத்த காரணத்தினா சுக்கு நூறாக உடஞ்சி போனாலும் அபசகுணம் கிடையாதுங்க. எந்த சாஸ்திரத்துலையும் இதை பற்றி சொல்ல கிடையாது. எது உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, உண்மையில தேங்காய் வந்து சுவாமிக்கு உடைக்கும் சமயம் வந்து அழுகி இருந்தால் உங்களுக்கு ஏதோ நடக்க போகிற பெரிய துன்பம் வந்து சிறிய துன்பமாக கழிந்து விட்டதுன்னு எடுத்துக்கலாங்க. அதான் அர்த்தங்க. ஏதோ தலைக்கு வர இருந்தது வந்து தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்னு தான் இதை எடுத்துக்கணுங்க. அதே போல் இன்னும் சொல்ல போனால் உங்கள் திருஷ்டியெல்லாம் தீர்ந்து விட்டதாகவே எடுத்துக்கணுங்க. உங்களுக்கு வந்து வர இருந்த துன்பம் வந்து இறைவனுடைய கண்ணுக்கு பட்டு விட்டதுனால அது நிவர்த்தியாகும் என்பதுக்கோசரம் இந்த சிக்னல் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. அதே போல் உங்களுக்கு இருந்த பீடையெல்லாம் இந்த இறை சந்நிதியில போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணுங்க. அல்லது உடைக்கப்பட்டு அது தீர்க்கப்பட்டது அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தங்க. இது ஒரு நல்ல அறிகுறி தான். அதனால தேங்காய் உடைக்கும் சமயத்துல இந்த மாதிரி இருக்கிறது வந்து கண்டு பயப்பட வேண்டாம். இது நல்ல அறிகுறி தான். அதே போல் உடைக்கும் சமயத்துல தேங்காய் கொப்பரையா இருந்தாலும் வருத்தப்பட வேண்டியது இல்லைங்க. அதுவும் கூட நன்மை தான் செய்யும். சில பேர் வந்து உடைக்கிற தேங்காயில வந்து பூ இருந்தால் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் உண்மைதாங்க. வளர்ச்சி தானுங்களா, பூ வளர்ந்து வர்றது. அது போல் உங்கள் குடும்பம் வளர்ந்து வரும் அப்படின்னு அர்த்தங்க. அதனால வந்து பூ பூஜையில தேங்காய் வந்து அழுகிடுச்சு நம்ம வாழ்க்கை அழுகிடுமோ அப்படியெல்லாம் வந்து குழம்பி போயிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு நடக்க இருந்த துன்பம் வந்து தீங்கிடுச்சு, திருஷ்டியெல்லாம் கழிஞ்சிடுச்சு, இறைவன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல சகுனத்தை காமிச்சு கொடுக்குறாரு. கெட்டதெல்லாம் அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு அடுத்து நம்ம உடனே நல்ல தேங்காய் எடுத்து உடைப்போம் இல்லையா, அது போல் உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல காரியங்களை இன்னும் இயல்பாக நடத்தி கொடுப்பாருங்க. இறை நம்பிக்கை தான் முக்கியம். இறைவன் சந்நிதியில் எதுவும் நன்மைக்கேன்னு எடுத்துக்கணுங்க. சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுட்டு பூஜையை வந்து நம்ம சிறப்பாக செஞ்சு இறை வழிபாடு செய்வோங்க. வணக்கங்க.